Hi guys, welcome back to your channel. இன்றைக்கி வந்து RAMESWARAMத்துக்கு பரவாயில்ல இந்த பாம்பன் பிரிட்ஜ் இருக்குது. பாம்பன் பிரிட்ஜ் மேலே நின்றுட்டு இருக்கோம். அது பாருங்கள், புதுசாக கட்டின ரயில்வே பாலம் இந்த தான். இப்போ வந்து
ஜோடி ஓட்டு வைப்போம் செல்லுக்கு செல்லுக்கும்.
இந்த தான் பாலம். இந்த பாலம் ஓப்பன் பண்ணாங்க ரீசெண்ட்லி, 10 நாள் ஆயிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே போகிறவங்களாம் டூரிஸ்ட் பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டி பார்த்து போயிட்டு இருக்காங்க. வேறு கடலை காமிக்கிற எவ்வளோ தூரமாக இருக்குன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ தான் இருக்குது. வேறு லெவலில் ஃபன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இந்த தான் செக்யூரிட்டி இதெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே இருப்பாங்க போல், கட்டுப்பாட்டு இதெல்லாம் போட்டிருக்கு. இங்கே நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் எப்படி தூக்குவாங்கன்னா, அந்த ரவுண்டாக வளைவாக இருக்குல்ல, அந்த தான் தூக்கும். அது கீழே தான் கப்பல் போகும். இது பழையோடது, அதை உடைக்காமல் வச்சுருக்காங்க இன்னமும். இது வந்து இந்த பக்கம், இது வந்து இந்த பக்கம், இன்னொரு பக்கம். அங்கே பாருங்க போட்டு பாருங்க எவ்வளோ போட்டு இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஊரை பாருங்க, ஃபுல்லாக கடல் தாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கடல் தான். இங்கே பாருங்க போட்டை பாருங்க, எவ்வளோ போட்டு இருக்குன்னு பாருங்க. பா டிராஃபிக்கை பாருங்க, எவ்வளோ டிராஃபிக்னு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வரவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இதோ அழகு. இங்கே பாருங்க, மேலே நேஷனல் ஃப்ளாக்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, நேஷனல் ஃப்ளாக்லாம் வேறு லெவலில் இருக்குது. போட்டு வந்து மீன் பிடிக்க கிளம்பிட்டாங்க எல்லாரும்.
இந்த கல்லை போடுறேன் போதும் பாக்குறியா?
போடுங்க. கள்ளத்தூக்கி போட்டாப்புல தம்பி, அது எங்கே போகுதுன்னு தெரியல. அந்த அங்கே விழுந்துருச்சு. இங்கே வேறு திறங்குறாங்கடா, இன்னும் வரல பார்க்கலேண்டு. ஸோ அப்பா நங்கூரத்தெல்லாம் போட்டு இன்னும் நிப்பாட்டி இருந்தாரு. ஒரு போட்டு போயிட்டு இருக்கு பாருங்க, சூப்பராக ஒன்று போயிட்டு இருக்கு.
தம்பி தம்பி எந்திரிச்சா வெங்காயம் வந்து எடுங்க. நீங்க வந்துட்டேன்.
இங்க பாருங்க போட்டு பாருங்க, எவ்வளோ போட்டு பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ போட்டு போறாங்கன்னு. அதாவது இப்போ வந்து மீனோட இனப்பெருக்க டைமா அந்த நான் ஒரு 2 ஒரு மாதத்துக்கு இருக்குமா, 10-15 நாளைக்கு. அப்போ வந்து இது பண்ணாமல் இருக்குமா, மீன் பிடிக்க போக மாட்டாங்கன்னா. அதனால் இப்போ வந்து இங்கே இருக்காங்க. இங்கே பாருங்க கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. இன்னும் வேற லெவலில் இருக்குது. இங்கே எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாருங்க கப்பல் பாருங்க, எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு, எவ்வளோ கப்பல் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கப்பல் இருக்குன்னு. பக்கத்தில் வந்து எடுத்திருக்கேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க நேஷனல் ஃப்ளாக்லாம் சூப்பராக இருக்குது. இந்த அது கீழே போட்டு போது பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பாருங்க பாலம். இங்கிட்டு பாருங்க, ஏதோ ரெண்டு கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக இருக்குது போல், ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்துக்கோங்க, கடல் ஃபுல்லாக கண்ணு கட்டுற தூரத்தில் கடல் தாங்க. வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
Welcome back to your channel. இன்றைக்கி வந்து நம்ம அதியமான் பீச்சுக்கு வந்திருக்கோம். RAMESWARAMத்துலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் முன்னாடி மண்டபம் பக்கத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம பீச்சுக்குள்ளே போக போகிறோம். வாங்க பீச் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதியமான் பீச்சு வரவல்ல ஃபுல்லாக கடை நிறையா இருக்குது. இந்த சின்ன சின்ன பணியாரம் இல்லை சுண்டெல்லாம் வச்சு வித்துட்ருக்காங்க, நொங்கெல்லாம் விற்றுட்ருக்காங்க. இங்கே இருங்க மாங்காலாம் விற்றுட்ருக்காங்க, பஜ்ஜி உளுந்தம்பு பணியாரம்லாம் போட்டுட்ருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இங்கே கூட்டத்தை பாருங்க, இங்கேயும் கூட்டமாக தான் இருக்குது. இங்கே பீச்சை பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க அதியமான் கடற்கரை வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்க. இங்கே பீச்சை பாருங்கள், நல்லா வாலிபால் விளாட்றதுக்குலாம் நல்லா நெட்டு கம்பிலாம் போல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஈவினிங் டைம் வந்து விளாட்ணுன்னா விளாண்டுக்கலாம். இங்கே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். மக்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் நல்லா விளாடலாம். போட்டிங் டைம் வந்து 6 மணி தான், 6 மணிக்கு மேலே போகாதான். பார்க்கலாம் போட்டிங் போக முடியுமா இல்லையான்னு. இங்கே பாருங்க மக்கள் பாருங்கள், RAMESWARAM போயிட்டு வந்துட்டு இங்கே பாருங்க கூட்டத்தை பாருங்கள். அந்த பக்கம் நிறையா பஸ் இதெல்லாம் நிறையா பாருங்க எவ்வளோ நிற்கிதுன்னு. எங்கள் மக்கள் வந்து நல்லா அலமோதுறாங்க, லீவு விட்டாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் போட்டிக்கு டிக்கெட் எடுப்பாங்க போல். ஒரு ஆளுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு தெரில. வாங்க டிக்கெட்டில் எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ ஏதுன்னு. டைம் சொன்னாங்க 6 மணியோட முடிச்சிருவாங்கன்னு, தெரில, பார்க்கலாம். வாங்க டிக்கெட் கவுண்டரு தான் 150 ரூபா டிக்கெட்டு. போட்டிங் போக 150 ரூபா. அவங்க குளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போட்டிங் போமா வேணாமான்னு தெரில.
ஒரு 150, 300, 400.
450 ரூபா, 450 ரூபாய்க்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். 3 பேர் போகணும். இப்போ பார்ப்போம். ஆனால் டிக்கெட்டு நிறைய கூட்டமாக இருக்கான்னு தெரில.
கூட்டம் தான்.
மேலே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூட்டமாக தான் இருக்கு. வெயிட் பண்ணி தான் போகிறோம் போல். ஒத்த புட்டாலே இல்லைங்க இங்கே. ஆனால் மக்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க நல்லா. பாருங்க கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா கோவாவில் இருக்குது, பீச் மாதிரி நல்லா இருக்குது. இந்த பக்கம் குளிக்க வரணும்னா இங்கே வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. இதுதாங்க அந்த போட்டு.
ஓ, இங்கே வந்தால் போயிட்டு ரைடு. நீங்கள் உங்கள் ஃபேமிலியாக போயிட்டு வாங்க.
நான் வரலப்பா,
எனக்கு எண்ணமே வரல.
எனக்கு வரல.
இதில்
இங்கே பாருங்க இந்த போட்டு தாங்க. இந்த போட்டு கூட்டத்தை பாருங்கப்பா, இந்த கூட்டத்தை பாருங்க. அங்கே ஒரு 10 வரைக்கும் 4 தடவை இங்கே 7 மணி ஆகி போகும். இங்கே பாருங்க இந்த லைன் போட்டுருக்காங்க. இந்த லைனை தாண்டி போகக்கூடாது போல. இங்கே தான் குளிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மக்கள் பாருங்க எவ்வளோ குளிச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க
என்ன அங்கே போய் கேளு என்ன
போட்டு கிளம்பிருச்சு. இப்போ வந்து போய் டிக்கெட் எடுக்கலாமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. போட்டிங் வந்து 150 ரூபா டிக்கெட் சொன்னாங்க. நான் கூட்டம் அந்த போட்டு கிளம்பிருச்சு. பார்ப்போம், போய் போட்டிங் டிக்கெட் எடுத்துகிட்டு வரோம் என்னன்னு. மீன் வந்து நாங்கள் போக முடியல, க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு. அப்படியே சோகத்தோட அப்படியே விடப்படுறோம். இங்கேருந்து நாங்கள் போயிட்டு இங்கே என்னென்ன சாப்பாடு என்னென்ன இருக்குது பஜாருக்கு வந்துருக்கோம். மீன் பொரிச்சிட்டு இருக்காங்க இல்லை ஜம்முன்னு. பாட்டி மீன் எவ்வளோ பாட்டி?
80 ரூபா, 100 ரூபா, 90 ரூபா. 100 ரூபாவா?
எது 80 ரூபா? அது
இதே 100 ரூபா, இதெல்லாம் 80 ரூபா. அந்த கடைசி 100 ரூபாயாம்மா? ஆமாம், இது 100 ரூபா. ரைட்டுப்பா.
மண்டை பிக்காமல் வந்தால் 100 ரூபா, மண்டை பிச்சை 80 ரூபாயா?
எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
பஜ்ஜிலாம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் மிளகா பஜ்ஜி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பொம்மையெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம போய் இப்போ மீன் வாங்க போகலாம்.
எவ்வளோ வந்தால்
இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க.
இந்த இருக்கு ஆரம்பிச்சா
சோடாலாம் வாங்குமா?
கூட அடிச்சுட்டு மீன் அடிச்சுட்டு வந்துருக்கேன்.
அந்த அண்ணன் அங்கே அவர்கிட்ட கூப்பிடு. இவர் நல்லா கடையெல்லாம் நிறையா இருக்குது.
நம்ம வேற தானே.
இங்கேயும் மீன் இருக்குது. இங்கே மீன் வாங்கலாம். பாட்டி மீன் எவ்வளோ பாட்டி? ஆ
சின்னது 50 ரூபாயா? இந்த இருங்க, சும்மா கேட்டேன்.
சின்ன உள்ளே வந்து அதான் போட்டு வச்சு குப்பை குப்பையை பார்த்துக்கோ சொல்லிட்டு. இங்கே மீன் கடை, பணியார கடை எல்லாமே இருக்குது.
இது ஒரு 8 20.
மீன் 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 நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா ஆமா.
இல்லை இங்கே வேறு மீன் கடை இருக்குது. நல்லா சுட சுட மீன் போட்டு வச்சிருக்காங்க போல ஜம்முன்னு. இது அங்கிட்டு ஃபுல்லாக கடை தாங்க இருக்குது.
நானும்.